கார்த்தி தீபா சீரியல் மே பதினாறு இன்றைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி நேராக வீட்டுக்கு வராரு. கார்த்திக்கிட்ட நம்ம தீபா கேட்குறாங்க, சார் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தேன் தீபா அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தீங்களா? என் ஃப்ரெண்டு ஒருத்தி நீங்களும் ரம்யாவும் பைக்கில் போனீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி சொல்கிறா, ஆனால் நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா அந்த ரம்யாவுக்கு ஏதோ ஏலமா, அதை வந்து பார்க்குறதுக்காக தான் நாங்கள் போனோம். காரை ஸ்டார்ட் பண்ணாங்க, ஆனால் காரு ஸ்டார்ட் ஆகலை. சரி ஓகே பைக் ஓட்ட தெரியுமான்னு கேட்டாங்க. நானும் பைக் ஓட்ட தெரியும்னு சொன்னேன். உடனே அவங்க வாங்க பைக்கில் போகலான்னு சொன்னாங்க. சரின்னு நானும் கிளம்பிட்டேன். ஒரு அவசரத்துக்கு தானே உதவி பண்ணேன், இதுக்கு போய் ஏன் தீபா கோவப்படுறீங்க அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இனிமேல் நீங்கள் பைக்கில் யாரையாவது ஏற்றணும்னா என்னை மட்டும்தான் ஏற்றணும், வேறு யாரையும் நீங்கள் பைக்கில் ஏற்றக்கூடாது அப்படின்னு. அப்போ அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, தீபா இதுக்கப்புறம் உங்களை தவிர வேறு யாரையுமே நான் பைக்கில் ஏற்ற மாட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா நேராக அந்த ரம்யா கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம தீபா கோவப்படுறாங்க. கார்த்தி கேட்குறாரு, தீபா ரம்யா மேடம் கால் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இப்போ தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயும் என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ரம்யா மேடம் சும்மா கால் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு ரீசன் இருக்குது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, என்ன ரீசனாக இருந்தால் என்ன, மேனேஜருக்கு கால் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு உங்களுக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதான் தீபா எனக்கும் சந்தேகமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையாக இருக்கும் போல், அதனால தான் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க, எப்படி தீபா கால் அட்டன் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சரி அட்டன் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அப்போ நம்ம கார்த்திக்கிட்ட ரம்யா கேட்குறாங்க, கார்த்தி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, மேடம் தூங்க போகிறேன் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இல்லை உங்ககிட்ட பேசணும் போல் இருந்துச்சு அதான் கால் பண்ணேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி திரு திருன்னு தீபாவை பார்த்து முழிக்கிறாரு. அப்போ நம்ம தீபா சைகையால் சொல்கிறாங்க, ஃபோனை லோடு ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி லோடு ஸ்பீக்கரில் ஃபோனை போடுறாரு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, கார்த்தி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, மேடம் தூங்க போகிறேன் மேடம் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அப்படியா கார்த்தி, இல்லை உங்ககிட்ட பேசணும் போல் இருந்துச்சு அதான் கால் பண்ணேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா இன்னுமே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, மேடம் இங்கே கொஞ்சம் சிக்னல் சரியில்லை, கொஞ்சம் லேட்டாக கால் பண்ணவா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, கார்த்தி சிக்னல் இருக்கிற இடத்துக்கு வாங்கலை, உங்ககிட்ட பேசணும் போல் இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, மேடம் இங்கே ரொம்பவே சிக்னல் வீக்காக இருக்குது, ஃபோனு வேறு சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது, கொஞ்சம் நேரம் கழித்து அடிக்கிற மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கார்த்தி ஃபோனை கட் பண்ணதோட நம்ம ரீ தீபா கார்த்தியை முறைக்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாரு, என்ன தீபா என்னைய முறைக்கிறீங்க, அவங்க கால் பண்ணதுக்கு நான் என்ன தீபா பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, உங்கள் நம்பர் எப்படி அந்த பொம்பளைக்கு தெரியும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா நான் வேலை பார்க்குறது அவங்க கம்பெனி, அவங்களுக்கு என் நம்பர் எப்படி தெரியாமல் இருக்கும் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் இதெல்லாம் ரொம்ப ஓவர், எதுக்கு உங்களுக்கு அந்த பொம்பளை கால் பண்ணணும், கண்டிப்பாக அந்த பொம்பளையோட எண்ணம் சரியில்லை அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாரு தீபா, நான் வேலை பார்க்க போகிறேன், அங்கே ஒரு சில பேர் என்கிட்ட பேச தான் செய்வாங்க, அதுக்கெல்லாம் இப்படி பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு. அப்போ தீபா முறைக்கிறாங்க. அப்போ தீபா கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு ரம்யா வந்து எந்த தப்பும் பண்ணலைன்னு தோணுதா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா இந்த நேரத்தில் அவங்க கால் பண்ணது தப்பு தான், அதுக்கு வேணும்னா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, மன்னிப்பு இப்படி கேட்கக்கூடாது, காலில் விழுகணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி ஷாக் ஆகுறாரு. கார்த்தி கேட்குறாரு, என்ன தீபா இதெல்லாம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் என் காலில் விழுந்து தான் ஆகணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி தீபாவோட காலில் விழுகிறாரு. அப்போ நம்ம தீபா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த ரம்யாவை எப்படியாவது கார்த்திக்கிட்டேருந்து பிரிக்கணும், கார்த்திக் சார் சீக்கிரம் அந்த சவாலில் ஜெயிச்சாதான் கார்த்திக் சார் அந்த கம்பெனியை விட்டு வருவார், எப்படி கார்த்திக் சாரை ஜெயிக்க வைக்கிறது அப்படின்னு நம்ம தீபா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலை நம்ம தீபா நேராக மைதிலியை போய் பார்க்குறாங்க. மைதிலி கேட்குறாங்க, என்ன தீபா உன்னுடைய முகமே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாக்கா பிரச்சனை தான் அப்படின்னு. அப்போ மைதிலி கேட்குறாங்க, என்ன சொல்கிற, உனக்கும் பிரச்சனையா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, ஆமாம் அந்த ரம்யா இருக்கால்ல, கார்த்தி வேலை பார்க்க போகிற இடத்துல இருக்கால்ல ரம்யா, அந்த ரம்யா கண்ட நேரத்துலையும் கார்த்திக்கு கால் பண்ணுறா, எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. கார்த்திக் சார்கிட்ட எதுக்கு ஃபோனை அட்டன் பண்ணுறீங்கன்னு கேட்டால் கம்பெனியில் உள்ளவங்க கிட்ட பேசுகிறதுல என்ன தப்புன்னு கேட்குறாரு, எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்ல. அதுக்கு நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாரு தீபா, நீ ஏன் கோவப்படுற, கார்த்தி மற்றவங்க மாதிரி கிடையாது அப்படின்னு. அப்போ நம்ம மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனாட்சி, எல்லாரையுமே ஒரே மாதிரி நினைக்கக்கூடாது, இப்போ உன் புருஷன் நல்ல ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான், ஆனால் கடைசியில் என்ன பண்ணாரு பார்த்தியா, சில மாதிரி நீ இருக்கும் பொழுது அவளை தூக்கி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கிட்டு உன்னையவே அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு பார்த்தியா அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா அப்படி கூட நினைக்கலாம், ஆனால் கார்த்தி என்னை பொறுத்த வரைக்கும் கெட்டவர் இல்லை அப்படின்னு தான் தோணுது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, எனக்கும் அதாங்க தோணுது, ஆனால் ஒருவேளை அந்த ரம்யா கார்த்தியை மயக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தேர்வு, நீ உனக்கு கார்த்திக்கும் கல்யாணம் ஆகிட்டுன்னு நீ சொல்லணும் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, கார்த்திக் சார் என்னை அந்த கம்பெனிக்கு விடுவாரா அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன்னுடைய உறவை நீ தக்க வச்சு கொள்ளணும்னா நீ கார்த்திக்கு சாப்பாடு கொண்டு போகணும். அப்போ தான் வந்துட்டு அங்கே உள்ளவங்க நேராக கார்த்தியை பார்த்து மனைவியான்னு கேட்பாங்க. அப்போ தான் ரம்யா கார்த்தியை விட்டு விலகுவா அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவும் இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தியை காலையிலேயே ஆஃபீஸ்க்கு கிளம்புறாரு. அப்போ நம்ம தீபா நேராக கார்த்திக்கிட்ட போகிறாங்க. கார்த்திக் கேட்குறாரு, என்ன தீபா வேலைக்கு போக வேணாமா? வேலைக்கு போகலைன்னா இந்த சவாலில் நான் தோற்று போயிடுவேன் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, சார் இன்னைக்கு மத்தியானம் உங்களுக்கு நான் சாப்பாடு கொண்டு வரேன், உங்களுடைய கம்பெனியோட அட்ரஸாக சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா கம்பெனியோட அட்ரஸ் வேணுமா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் சார், அப்போ தானே உங்களுக்கு மதியம் போல் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாரு, மற்ற மேடம் மாதிரி அந்த ரம்யா மேடம் கிடையாது, செம கோவப்படுவாங்க, அதனால் அங்கெல்லாம் நீ வர முடியாது அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, ஏன் சார் நான் வர முடியாது? அப்போ அந்த கம்பெனிக்கு யாருமே சாப்பாடு கொண்டு வர மாட்டாங்களா அப்படின்னு கேட்க, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் தீபா, ரம்யா செம்ம ஸ்ட்ரிக்டான ஆள், கண்டிப்பாக வந்துட்டு ஒத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பாக என்னைய துரத்தி அடிக்க பார்ப்பாங்க, இதுவே ஆனந்துக்கு கரெக்டாக போயிடும், சவாலில் தோத்துட்டா அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப சோகமாக இருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.